இதுதான் எங்கள் வீட்டு பூனை. ஹோய், இங்க வா, இங்க வா, இங்கே என்ன பண்ணுற? ம்? எங்கே இருந்தாலும் சரி, நைட்டு 10 மணி 11 மணிக்கு வந்தாலும் எங்கே இருந்தாலும் ஓடியாந்துடும். அதுதான் சொல்ல எங்கள் வீட்டு பூனை இல்லை, எல்லா வீட்டு மைனா. ஓய், இங்கே வா. என்ன ஆச்சு? ஏன் கோச்சின்னு இருக்கிற? ஏன் வாசல்லையே உட்காந்துக்கிற? உள்ள வா, உள்ள வா, உள்ள வா, உள்ள ஓடியா. ஓய், இங்கே வா, உள்ள வா, உனக்கு பால் ஊத்துறேன், வா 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 வா. வா. தயிர் சாப்பிட்றியா? தயிர் சாப்பிட்றியா? இவருக்கு கிண்ணம்லாம் இன்னும் வைக்கல, இனிமேல் தான் கிண்ணம் வைக்கணும். என்ன சாப்பிட்ற? கொஞ்சம் கூட தயிர் இருந்தது, குடிச்சேன். வா இங்க வா, இங்க வா, இங்க வா, வா. எங்கே போன? சுட்டி போன. சுட்டி போன. இந்தா, இந்தா. இந்தா, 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 இந்தா. மூஞ்சி காட்டு, மூஞ்சி காட்டு, மூஞ்சி காட்டு. சரி சரி, கோச்சிக்காத, கோச்சிக்காத. நான் உனக்கு அப்புறமா உனக்கு பால் வாங்கி வந்துக்கிறேன்னா. இங்கே வா, திரும்பு. மேலே பாரு, மேலே பாரு, மேலே பாரு, மேலே பாரு, மேலே பாரு. கோச்சிக்கினாங்களாம், அதனால திரும்பி பார்க்க மாட்றாங்களாம்.